Sri Kumaran Valli கும்மிங்க. நம்மளுக்கு வந்து Sri Kumaran Valli kummi ஒன்று, தாந்தோன்றியம்மன் Valli kummi ஒன்று.
Sri Kumaran Valli kummi நாமதி ஜெயனமாம். தாந்தோன்றியம்மன் Valli kummi நாமதி ஜெயனமாம். வியாபார விருத்தி நாமதி ஜெயனமாம். தொழில் நாமதி ஜெயனமாம். நாமதி ஜெயனமாம்.
ஆசிரியர் சசிகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
சிவகுருநாதன் சிவகுருநாதன் அவர்களை இப்பொழுது விழா மேடைக்கு அழைக்கின்றோம். வெளிச்சம் வேணும்னு தான் சொல்றாங்க. கொஞ்சம் வெளிச்சம்.
நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஐயா சித்தரமாய் தாளாட்டி மாது இழந்து வளையல் பூண்டு ஒரு முத்தளத்தில் தலை பரப்பி மாது மேலெடுத்த தலை பரப்பி.
நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா
ஐயா பற்பகமே ஆடி வைத்து மாது பாதம் கையேணி சேர்த்து அவர் பொருத்தமுடன் கவன் கோர்த்து மாது பொங்கலுடன் விரல் சேர்த்தார்.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா
அதையா பெருமையன் நண்பா போலிய மாது சாமுகம் தாதியரே அவளுடன் குலங்க மனம் இறங்க மாது உத்தமியா குணம் காத்தார்.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அதையா சனங்க ரெண்டும் தானாசைய மாது இறங்க.
அண்ணார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். நமது வள்ளிக்கும்மி ஆசிரியர் சசிகுமார் அவர்களுக்கு அண்ணா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். தான்தோன்றியம்மன் கலைக்குழு சார்பாக அன்னாருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். சத்யபாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். முன்னாள் எம்பி மேட்டுப்பாளையம் போக்குவரத்து கழக ஊழியர்.
உன்னை காணத்தாடும் இனிக்குதப்பா.
பழனி ஞானப்பழம் உன்னை பாட பாட இனிக்குதப்பா, உன்னை பாட பாட இனிப்பை வேலனப்பா, அழகு தெய்வமப்பா முருகன் குழந்தை வேலனப்பா. மழலை மொழியாலே உன்னை பாட பாட இனிக்குதப்பா, மழலை மொழியாலே மொழியாலே மொழியாலே. Hello hello.
GD Muralidharan Guru finance அண்ணா அவர்களுக்கு நமது சசிகுமார் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறார்கள். ஆமா, இப்ப நமக்கு வந்து இந்த இடையில உற்சாகம் கொடுக்கறதுக்கு டீ, பிஸ்கெட்டு, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் அண்ணா தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால நம்ம இன்னும் நம்ம திரும்ப ஆடுவோம். அது காரணம் அவர் தான். அண்ணன் பேரை கேட்டுட்டு பார்க்கலாம்.
அட சமாதம் தேடிய நானும் இங்கு வந்து நடிமானே.
அடுமாறு மரகதமே அருமையிலே நிற்பதேனோ.
அட சமாதம் தேடிய நானும் இங்கு வந்து நடிமானே.
அடு நம்மபேடா உகனபேடா பரனருகே நிற்பதேனோ.
தேடிய வந்தாலும் சமாதமில்லை அடமோடா.
அருமானே மரகதமே அருமையிலே நிற்பதேனோ.
அட தேடிய வந்தாலும் சமாதமில்லை அடமோடா.
அப்பவேடா உவனபேடா பரனருகே நிற்பதேனோ.
அடி சமாதமில்லாமல் போவதுமில்லை அடிமானே.
அருமானே மரகதமே அருமையிலே நிற்பதேனோ.
அடி போவாதும் இல்லாமல்
அப்பாவேலா புவனவேலா பலன் அருகே நிற்பவேலா.
ஒன்றுமே செய்வதில்லை செய்திலையை நான் வளர்ந்து
மருமானே மரகதமே அது மயிலே நிற்பவேலா.
நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே
இரண்டு நடை போத்தி கற்கப்படுகிறார்கள்.
ஓ தன்னே நானா ஓ தானே நானா ஓ தானே நானே நன்னா நன்னானே நானே நன்னா.
அடி கண்ணே நீ மாமானியே ஓ கண்ணே நீ வா மாமானியே அருத்திலே நின்றோரே கலங்கிய வாடுகின்றார்.
தன்னானே நானே நன்னா ஓ தன்னே நானா ஓ நானே நானா ஓ நானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
அதைய உன்னாசை கொண்டல்லவோ உன்னாசை கொண்டு
நின்ற கரும்பு
குமரன் குன்றில் நின்ற கரும்பு
குமரன் குன்றில் நின்ற கரும்பு
எங்கள் கூரைகள் யாவும் தீர்க்கும் கரும்பு
குறைகள் யாவும் தீர்த்த கரும்பு
எங்கள் கூரைகள் யாவும் தீர்க்கும் கரும்பு.
குறைகள் யாவும் தீர்த்த கரும்பு.
குமரன் குன்றில் நின்ற கரும்பு கூரைகள் யாவும் தீர்க்கும் கரும்பு.
கரும்பு நிற்கிறம்மா அம்மம்மா கரும்பு நிற்கிறம்மா.
கரும்பினி இதம்மா அம்மம்மா கரும்பினி இதம்மா.
கரும்பு நிற்கிறம்மா அம்மம்மா கரும்பு நிற்கிறம்மா.
ஓதி மலையில் நின்ற கரும்பு
ஓதி மலையில் நின்ற கரும்பு
ஓதி மலையில் நின்ற கரும்பு
ஓதி மலையில் நின்ற கரும்பு.
ஓடி வந்து காக்கும் கரும்பு.
ஓடி வந்து காக்கும் கரும்பு.
ஓடி வந்து காக்கும் கரும்பு.
ஓடி வந்து காக்கும் கரும்பு.
ஓடி மலையில் இந்த கரும்பு ஓடி வந்து காக்கும் கரும்பு.
கரும்பு நிற்கிறம்மா அம்மம்மா கரும்பு நிற்கிறம்மா.
கரும்பு நிற்கிறம்மா அம்மம்மா கரும்பு நிற்கிறம்மா.
கரும்பு நிற்கிறம்மா அம்மம்மா கரும்பு நிற்கிற சொன்னா.
தீராவினை தீரணுன்னு நான் திருவரங்கம் போய் வந்தேன்.
திருவினை தீரணும்னு நான் திருவரங்கம் போய் வந்தேன்.
தீராவினை தீரணுன்னா கண்ணன் திருப்பாவ பாட சொன்ன.
திருவினை தீரணும்னா கண்ணன் திருப்பாவ பாட சொன்னா.
தீராவினை தீரணுன்னா கண்ணன் திருப்பாவ பாட சொன்னா.
திருவினை தீரணும்னா கண்ணன் திருப்பாவ பாட சொன்னா.
அரகரகர அரகரகர அரகரோகரா.
நினைவு பரிசு சீல்டு. அடுத்தபடியாக
கொஞ்சம் அப்படியே கேப் அப்படியே பாருங்க. இப்படி பாருங்கண்ணா. அண்ணா அப்படியே கொஞ்சம் வாத்தியாருங்க, வாத்தியாரே வாத்தியார் சென்ட்ரல் இல்லைங்கப்பா. கொஞ்சம் போட்டோ எடுத்து போய் அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எல்லாம் அண்ணா அண்ணா கொஞ்சம் தொலைக்கிங்க அப்படியே போட்டோ எடுத்து மாலையோட. அண்ணா, அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம்.